ராஜித,கெஹலிய,தயாசிறி உள்ளிட்ட 12 பேரின் வங்கி கணக்குகளை ஆராய நீதிமன்றம் அனுமதி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனரத்ன, கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் தயாசிறி ஜெயசேகர உள்ளிட்ட 12 பேருடைய வங்கி கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாகவே அந்த செய்தி பிரதானமாக சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கலாம். பல்வேறு விடயங்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர நேற்று இந்த உத்தரவினை பிறப்பித்திருப்பதாக இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களுடைய விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜாதிசவினால் பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது. இதற்கமைய குருநாகல் மாவட்ட உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, சுசில் பிரேமஜயந்த, பிஎல் நிஷாந்த மற்றும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களாக இவர்களுடைய பெயரிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜகத்குமார 10 லட்சம் ரூபாய், குமாரசிறி 9 லட்சம் ரூபாய், ஜெயலத் ஜெயவர்தன 10 லட்சம், நாமல் குணரத்ன 10 லட்சம், தர்மஸ்ரீ பண்டா 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலவீர திசாநாயக்க 30 லட்சம், லக்கி ஜெயவீர 16 லட்சம், சந்திரசேகரன் 14 லட்சம், ஜோன் அமரதுங்க 40 லட்சம் என்ற அடிப்படையில் நிதி பெற்றிருக்கிறார்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன 100 லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல்ல 110 லட்சம் ரூபாய், டிமு ஜெயரத்ன 300 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றிருக்கிறார்கள். மேலும் மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதிகளிலேயே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய குறித்த விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இதற்கமைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். இதன் பொழுது ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனரத்ன, தயாசிறி ஜெயசேகர மற்றும் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 12 பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அனுமதி வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதி நிதியத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தினுடைய விசாரணை அதிகாரிகள் இந்த விடயங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதன்போது விசாரணை அதிகாரிகளுக்கு தேவையான பூரண ஒத்துழைப்பையும் தகவல்களையும் வழங்கும் சம்பந்தப்பட்ட அரசு வங்கிகளுக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்ததுடன் ஜனாதிபதி நிதிய முறைகேடு தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்ற 36 பேருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 22 பேருக்கு எதிராக விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப கட்ட விசாரணைகளின் அறிக்கைகள் கடந்த மாதம் 30ஆம் தேதி மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் இந்த விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குமாறு தனியார் மற்றும் அரச வைத்தியசாலைகளுக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதற்கு மேலதிகமாக வெளிவிவகார அமைச்சின் செயலாளருக்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி பிரதானமாக சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.